ஒரு சாதாரண டீ கடைக்காரரு முதலமைச்சர் பதவியில போய் உட்கார்ந்து பல்வேறு உச்சங்களை தொட்டு மற்றவர்களுக்கு இவருடைய வாழ்க்கை படிப்பினை என்ன jayalalitha அம்மாவே சொன்னாங்க. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் தான் OPS அவர்கள். 1951ஆம் ஆண்டு தேனியில் இருக்கக்கூடிய பெரியகுளம் பகுதியில் ஓட்டக்கார தேவர் வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கிறாங்க. தங்களுடைய குலதெய்வத்தின் பேரான அந்த பேச்சியம்மன் பேரை குழந்தை வைக்கணும்னு முதல்ல பேச்சு முத்துன்னு வைக்கிறாங்க. பின்பு பன்னீர்செல்வமாக மாறுகிறார். அவர்தான் OPS, opanneerselvam. அவர் வந்து ஸ்கூலிங் முடிச்சுட்டு உத்தமபாளையத்தில் போயிட்டு BA வரலாறு படிச்சு முடிச்சுட்டு தனது நண்பரோடு சேர்ந்து ஒரு டீ கடையை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு டீ கடையில் அமர்ந்து அந்த டீ விற்பனையோடு சேர்த்து அங்கே வர்றவங்க கிட்ட அரசியல் பேசுறது, பொது வாழ்க்கையை பற்றி பேசுறது, இப்படித்தான் அவருக்கு இந்த பொலிட்டிக்கல் லைஃப்ல ஒரு சோஷியல் லைஃப்ல ஒரு ஈடுபாடு வருது. பின்பு 77ஆம் ஆண்டு AIADMK ஒரு உறுப்பினராக சேர்கிறாரு. வெறும் உறுப்பினர், ஒரு டீ கடைக்காரர். இதை jayalalitha அம்மாவுடைய அந்த வார்த்தைகளே சொல்லணும்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் வந்து கட்சியில சேர்ந்த உடனே உடனே எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர் ஆகணும், பல பதவிகளுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க. இது ப்ரூ இன்ஸ்டன்ட் காஃபி கிடையாது பொது வாழ்க்கைங்கிறது. உங்க அத்தனை பேருக்கும் OPS அவர்களினுடைய கடந்து வந்த பாதையை சொல்றேன். அவருடைய வாழ்க்கையே உங்களுக்கான படிப்பினை. 77 உறுப்பினராக சேர்ந்து பின்பு வார்டு பிரதிநிதி, 18வது வார்டு பிரதிநிதியாக வந்து, பின்பு வார்டு செயலாளராக வந்து, நகர்மன்ற செயலாளராக வந்து, பின்பு நகர்மன்றத்தினுடைய சேர்மன் தலைவர் பதவிக்கு வந்து, பின்பு எம்எல்ஏவாகி, பின்பு தேர்தல் பிரிவு செயலாளராகி, வருவாய்த்துறை அமைச்சராகி, முதலமைச்சராகி, பல்வேறு பொறுப்புகளை வகித்து அந்த முதலமைச்சர் பதவியை உரியவரிடமே திருப்பி தரங்கும் பொழுது எந்த தயக்கமும் இல்லாமல் திருப்பி தந்த ஒரே மனிதர் இவர் மட்டும்தான் அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க ராமாயணத்தை கோட் பண்ணாங்க. பரதன் எப்படி ராமபுரானுக்கு அந்த பதவியை திருப்பி தந்தாரோ அதற்கடுத்து அந்த புராணத்துல மட்டும்தான் அப்படி பார்க்க முடியும். அதற்கடுத்து இவர் மட்டும் தான் இப்படி திருப்பி தந்தார். அவருடைய ஹோல் லைஃப் வந்து உங்களுக்கான லெசன் சொன்னாங்க. ஆமாங்க, 96ல AIADMKவுக்கு ஒரு மிகப்பெரிய டவுன்ஃபால். அது வந்து AIADMK கேடர்ஸ் அதை சொல்லுவாங்க. 92 96 ஒரு பெரிய டிப் இருந்தது, ஒரு டவுன்ஃபால் இருந்தது. அதன் பிறகு வந்த அந்த உள்ளாட்சி தேர்தலில் ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச். ஆனால் அந்த உள்ளாட்சி தேர்தலில் சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணி அதில் ஜெயிச்சு காமிச்சு ஒரு நகர்மன்ற சேர்மன்ற பொசிஷனுக்கு வந்தார். அதன் பிறகு 99ல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் வெல்வதற்கு மிகப்பெரிய ஒரு தளபதியாக இருந்து எல்லா வேலையும் எழுத்து போட்டு செஞ்சார். அதன் பிறகு 2001ல ஒரு எம்எல்ஏவா செலக்ட் ஆகி எம்எல்ஏவாக ஒரு சட்டமன்ற உறுப்பினராக உள்ளே நுழைகின்ற போதே அமைச்சராகவும் ஃபர்ஸ்ட் எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏ ஆன உடனே அமைச்சராகவும் ஆகி எல்லோருக்கும் ஆச்சரியத்தை தந்தார். வருவாய்த்துறை அமைச்சராக மாறினார். அமைச்சரான சில நாட்கள்லேயே ஆச்சரியம் நம்பர் 2, jayalalitha அம்மா அவர்கள் வந்து சிறைக்கு செல்லக்கூடிய சூழல் வந்தது. அப்ப அவங்க யாரை முதலமைச்சர் ஆக்குவாங்க? செங்கோட்டையன் ஆக்குவாங்களா, அவங்கள ஆக்குவாங்களா, இவங்களா கொண்டு வருவாங்களான்னு எல்லோரும் ஆச்சரியத்தில் ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தபோது தன்னிடம் விசுவாசியாக இருந்த opanneerselvam அவர்களை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைத்தார். பின்பு மீண்டும் அதே பதவி OPS அவர்கள் திருப்பி தந்தார். அப்பத்திலிருந்து இவருக்கு ஏர்முகம்தான். பல்வேறு பதவிகளை வகிச்சிருக்கிறார். வருவாய்த்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், அப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி துணைத் தலைவர், அவை முன்னவர்.
அதிமுகவினுடைய பொருளாளராக இந்த 12 வருஷங்கிறது ஒரு மிகப்பெரிய ஜர்னிங்க. அதுக்கு முன்னாடி யாரும் அப்படி இருந்ததில்லை, இவருக்கு பின்னாடியும் யாரும் இருந்ததில்லை. மீண்டும் 2017 jayalalitha அம்மா அவர்களினுடைய மறைவுக்கு பிறகு சசிகலா அவர்கள் வந்து சட்டமன்றத்தினுடைய தலைவராக வரணும்னு சொல்லி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த பிறகு அப்ப 2 டீம் ஆச்சு, சசிகலா அணி, OPS அணி. தர்ம யுத்தத்தை யாரும் மறக்க முடியாது. அதே பீரியட்ல வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தையும் யாருமே மறக்க முடியாது. தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் மெரினா பீச்சில் மட்டும் கூட்டினாங்கன்னா 38 மாவட்டத்திலையும் லட்சக்கணக்கானவங்க அங்கங்க கூடி தங்கள் உரிமைக்காக போராடினாங்க. உடனடியாக அவர்கள் அந்த இடத்தில் கூடுவதற்கும் ஒரு 10 நாட்கள் நீண்ட நெடிய போராட்டம் நடத்துவதற்கும் ஒரு ஜல்லிக்கட்டு மாடுகளை வளர்க்கக்கூடிய ஜல்லிக்கட்டு ஆர்வலராக இருந்த OPS அவர்கள் அந்த இடத்துல சிஎம் பதவியில் இருந்ததும் ஒரு மிக முக்கிய காரணம். அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தையும் தாண்டி இவர் ஒரு தர்ம யுத்தம்னு ஒரு போராட்டம் நடத்தினாரு. அதன் பிறகு சசிகலா அவர்கள் வந்து இபிஎஸ் அவர்களை முதலமைச்சர் ஆகிட்டு அவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அப்புறம் இபிஎஸ் அணி OPS அணியாக மாறியது. பின்பும் ஒரு துணை முதல்வராக அந்த 10 வருஷம் அதிமுகவினுடைய ஒரு நீண்ட ஒரு ஆட்சி காலம் இருக்கு பாருங்க, அதுல பல்வேறு பதவிகள், மூவர் அணி, நால்வர் அணி, ஐவர் அணின்னு பல பதவிகள்லாம் பார்த்து பின்பு இபிஎஸ் அணி OPS அணி பிரிந்த பிறகு இப்போது பலாப்பழ சின்னத்தில் அவர் நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கிறாரு. அவர் அகைன்ஸ்டா OPANNEERSELVAM, உ பன்னீர்செல்வம், ஓ நெடில் பன்னீர்செல்வம், ஓ குரில் பன்னீர்செல்வம்னு ஒரு 15 பேரை அதே ஊர்ல நிக்க வச்சிருக்கிறாங்க. OPS ஐயா அப்படின்ற பேர்லயே ஒருத்தர் கேன்வாஸ் பண்றாரு. அவங்களாம் யாருன்னே தெரியல, எங்கிருந்து வந்தாங்கன்னே தெரியல. பட் அரசியல்னா இதுதான், எப்பேற்பட்ட உச்சத்தை தொட்டாலும் அவர்களுக்கு வந்து அவர்கள் கீழே வருகிற பொழுது அவங்களை டஃப் கொடுப்பாங்க. பட் எப்பேற்பட்ட ஒரு டஃப்னஸ், ஒரு டிஃபிகல்ட் டைமை பார்த்தாலும் அங்கிருந்து மீண்டும் மக்கள் மேலே எழுந்து வருவாங்க. ரெட்டலை சின்னத்திலேயே நின்று ரெட்டலைக்காகவே ஒரு மிகப்பெரிய விசுவாசியாக இருந்து 91ல ஒருங்கிணைந்த அதிமுகவாக இந்த AIADMK சேர்ந்த பிறகு ஜே அணி ஜ அணி சேர்ந்த பிறகு அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவினுடைய ஒரு தளபதியாக, பின்பு அதனுடைய முதல்வராக, பின்பு துணை முதல்வராக பல்வேறு பதவிகளை வகித்தவர். இப்போது நிற்பது பலாப்பழ சின்னத்தில்.